தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஒரு தத்துவம் இல்லாத தலைவர். இந்த விஜய்க்கு கூடிய கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்னா, அவரை பார்த்து ஒரு ஸ்டோரி எடுத்து ஸ்டோரி போட்டுறணும், இல்ல அவரை பார்த்து தொற்ற முடியாதா, கிட்ட போயிட முடியாதா, கத்த முடியாதா, அவர் பேசுறது கேட்க எவனோ ஒருத்தன் வரான்னு நீங்க நினைக்கிறீங்க? கடந்த 2-3 நாளாவே ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சம்பவமா இந்த கரூர்ல நடந்த சம்பவம் நடந்துருச்சு. அந்த கரூர் நடந்த சம்பவத்துல உயிரிழந்த குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் யாரு? அந்த கூட்டத்தை கூட்டிய தலைவனும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் தான். அவங்க யாரு இப்போ வரைக்கும் அந்த கூட்டத்துல நடந்த சம்பவத்துக்கு இன்ன வரைக்கும் பொறுப்பேற்கவே இல்லை. இதுக்கு யாரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாலையும் இனி பல தளங்கள்ல வந்து வதந்திகளும் கற்பனை கதைகளும் தான் பரவிட்டு இருக்கு. கவர்மெண்ட் வந்து சரியான இடத்த கொடுக்கல, காவல்துறை வந்து சரியான ஒரு தேர்வை பண்ணி கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க 2 மாநாடு நடத்திருக்கீங்க, அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு அனுமதி தரவே இல்லையா? அனுமதி தராம தான் மாநாடு நடத்துனீங்களா? ஏன் நீங்க இப்ப நடத்தின இடத்துலயே தான் 2 நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி வந்து அவரோட பிரச்சாரத்தை பண்ணிட்டு போனாரு. அப்ப இந்த மாதிரி சம்பவம் எதுவுமே நடக்கவே இல்லையே. காரணம் என்னன்னா, அங்க வந்த தொண்டர்கள் வந்து தன்னோட தலைவனோட பேச்சை கேட்டுட்டு அப்படியே திரும்பி போகக்கூடிய தொண்டர்கள். இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இப்ப dmkல இருந்து ஒரு கூட்டம் கூட்டினாலும் சரி, ஏடிஎம்கேல இருந்து ஒரு கூட்டம் கூட்டினாலும் சரி, ஏன் பிஜேபில இருந்து ஒரு கூட்டம் கூட்டினாலும் சரி, எல்லாரும் அவங்க தொண்டர்கள் வந்து தலைவன் என்ன பேசுவார், இப்ப ஸ்டாலின் இருக்காருன்னா அவர் என்ன பேசுவாரு அப்படின்றது கேட்க வரவங்க, எடப்பாடி பழனிசாமி இருக்காருன்னா அவர் என்ன பேசுவாரு, அவர் என்ன கருத்து சொல்ல வருவாரு அப்படின்றது கேட்க வரவங்க, மோடி வந்து பேசுறாருன்னா அவர் என்ன சொல்லுவாரு, என்ன கருத்தை சொல்லுவாரு, அது கேட்கலாம் அப்படின்னு வரக்கூடிய தொண்டர்கள். ஆனா இந்த விஜய்க்கு கூடிய கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்னா, அவரை பார்த்து ஒரு ஸ்டோரி எடுத்து ஸ்டோரி போட்டுறணும், இல்ல அவரை பார்த்து தொற்ற முடியாதா, கிட்ட போயிட முடியாதா, கத்த முடியாதா, அவர் பேசுறது கேட்க எவனோ ஒருத்தன் வரான்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்லவே இல்லை. இதுல காவல்துறை தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றாங்க. காவல்துறை வந்து பல கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க, இதை யாருமே பின்பற்றவே இல்லை. அதுதான் உண்மை. காரணம் என்னன்னு தெரியுங்களா? தொண்டர்கள் கிடையாது. அந்த கட்சியோட தலைமையே என்ன பண்ணுதுன்னா, இவங்க வந்து dmk கவர்மெண்ட் வந்து நம்மளை வந்து அடக்க பாக்குது, ஒடுக்க பாக்குது, காவல்துறையை வச்சு ஏவி விடுது அப்படின்லாம் பரப்புற காரணத்தினால தொண்டர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஒருவேளை காவல்துறை வந்து நமக்கு ஆப்போசிட்டா தான் இருக்கு போல அப்படின்ற ஒரு சூழ்நிலையை மனசுலயே உருவாக்கிக்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணமே அந்த தவெகவினுடைய தலைமை தான். இதுவே மிக மிக முக்கியமான காரணம். காவல்துறை சொல்றதை கேட்கவே இல்லை. இன்னொன்னு என்னன்னா, ஒரு மீட்டிங் போறோம், நேரம் தவறாமை அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். இவரு 1 மணி நேரம் லேட்டா போகலாம், 2 மணி நேரம் லேட்டா போறோம், அது என்னங்க 7 மணி நேரம் லேட்டா போறாரு? கூட்டம் கூடணும், உருவாயிரணும்ன்றது தெரியாதா அவருக்கு? இந்த மாதிரி ஆச்சுன்னா பிரச்சனை ஆயிருங்கிறது தெரியாதா?
இது ஒரு காரணம். இன்னொன்னு என்னன்னா, ஒரு கேவலமான விஷயம், அசிங்கப்பட வேண்டிய விஷயம், அங்க வரதே ஒரு 7 மணி நேரம் லேட்டு. அங்க சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமா தான் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலையில இந்த தலைவர் வராரு. கூட்டம் வந்து இவரோட லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாட்டு காமிச்சிட்டு இருக்காரு. ஆஃப் பண்ணா ஆன் பண்ணா கத்துறாங்க. அத வந்து ரசிக்கிறாரு. அங்க துடுதுடிச்சிட்டு இருக்காங்க. பல குழந்தைகள் உயிர் போற நிலைமையில இருக்கு. இவர் வந்து லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாண்டு இருக்காரு. இவர் தான் வந்து தமிழ்நாட்டு மக்களை காக்கக்கூடிய ஒரு தலைவரா? இந்த தலைவன் தான் வந்து தமிழ்நாட்டை மாத்த போறானா? 3 நாள் கழிச்சு ஓய்வுல இருந்துட்டு இப்ப வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோல ஒரே ஒரு ஆழ்ந்த இரங்கலாவது சொல்லியிருக்காரா இறந்தவங்க குடும்பத்துக்கு? இல்ல. இல்ல இதுக்கு ஒரு நானும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரா? இல்ல நான் ஒரு காரணம், நான் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாரா? கிடையவே கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி அரசியல் தான் பண்ண பாக்குறாரு. ஆனா முதலமைச்சர் என்ன சொன்னாரு? இந்த விஷயத்தை தன்னுடைய தொண்டர்கள் உயிரிழப்பதை எந்த தலைவனும் ஏத்துக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி அரசியல் செய்யக்கூடாதுன்ற ஒரு நிலையில இருந்தாரு. இன்னைக்குதான் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் we Senthil Balaji அவர்கள் வந்து ஒரு கிளியரான பிரஸ் மீட் கொடுத்து ஆதாரத்தோட தோல் உரிச்சிருக்கிறாரு. ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு வந்து தாவேக்காவோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாம் என்னைக்குமே புரிஞ்சுக்கிற மனப்பக்குவமே வராது. ஏன்னா அவங்களோட இது அவ்வளவுதான். இன்னொன்னு என்னன்னா, இந்த சம்பவம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வழக்கை ஏன் என்ன சிபிஐக்கு மாத்தல அப்படின்னு கேக்குறாங்க. இந்த சிபிஐக்கு மாத்தி காலம் தாழ்த்துவாங்க அப்படின்றத வந்து தாவேக்காவினுடைய ஒரு நிர்வாகி ஆல்ரெடி சொன்னாரு. அந்த ஆதாரத்தை நான் கொடுக்குறேன், பாத்துக்கோங்க.
சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு 5 வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ.
இன்னொன்னு என்னன்னா, கருத்து சொல்ற எல்லாத்தையும் புடிச்சு ஜெயில போடுறாங்க. தமிழ்நாட்டுல கருத்து சுதந்திரம் கிடையாதான்னு கேக்குறாங்க. கருத்து சொல்றதுக்கு சுதந்திரம் எல்லாத்துக்கும் இருக்கு. நானும் தான் கருத்து சொல்றேன், என்னை இப்படி ஜெயில போடலையே. கருத்து சொல்றதுக்கு சுதந்திரம் இருக்கு. வதந்தியை பரப்புறக்கும், கெட்ட வார்த்தை பேசுறதுக்கும், ஆபாசமா பேசுறதுக்கும் இந்த தமிழ்நாட்டுல இடம் கிடையாதுங்கிறத தாவேக்காவினர் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்னு என்னன்னா, மக்கள் மேலேயும் மிகப்பெரிய தவறு இருக்குங்க. இதை நம்ம மறுக்கவே முடியாது. ஒரு பக்கம் ஏடிஎம்கே, டிஎம்கே, அது இது என்ன வேணா பேசலாம், டிவிகே தான் காரணம் அப்படின்னு பேசலாம். இருந்தாலும் மக்களுக்கு வந்து கொஞ்சமாவது சுய அறிவு இருந்திருக்கணும். அப்படி என்னங்க, அப்படி என்ன போய் ஒரு நடிகனை பார்த்து குழந்தையை தூக்கிட்டு போய் உயிரிழக்கிற அளவுக்கு ஆகக்கூடிய அளவுக்கு கூட உங்களுக்கு எல்லாம் வந்து கொஞ்சம் கூட மைண்ட் இல்லையா? அது ஏன் போய் அவ்வளவு ரிஸ்க் எடுக்கணும்? இன்னொன்னு மீடியாலையும் இதோட பங்கு இருக்கு. என்னன்னா, அவர் அங்க ஏறி வண்டியில ஏறி உட்கார்ந்து இன்ச் பை இன்ச்சா இன்ச் பை இன்ச்சா நகரும் போது நெருங்குகிறார், பதறுகிறார், சிதறுகிறார். எதுக்கு நீங்க டைட்டில் போட்டிருக்கீங்க? ஏன் அந்த நிகழ்ச்சிக்கு வந்தோன்னு போடலாமே? நீங்க போறதுலயே பாதி பேர் அப்படியே ஃபாலோ பண்ணி எங்க இருக்காரு எங்க இருக்கான்னு ட்ராக் பண்ணி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருது. இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த டிவிகே வந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லதே கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஒரு தத்துவம் இல்லாத தலைவர். தத்துவம் யாரிடம் இருக்கிறதோ அந்த தலைவர் தான் மிக சிறந்த தொண்டர்களையும் மிக சிறந்த தமிழ்நாட்டையும் உருவாக்க முடியும். தத்துவம் இல்லாத தலைவன் வெறும் ரசிகர் கூட்டத்தை மட்டும்தான் உருவாக்க முடியும். இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட நிலைமையை தான் உருவாக்க முடியும்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.